அன்புள்ள சகோதரர் அவர்களுக்கு மீண்டும் உங்களோடு தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிப்பவர் மட்டுமல்ல, அவர் உங்களுக்கு தெய்வீக சுகத்தையும் கொடுப்பார். ஆண்டவர் மனிதனுக்கு இந்த பூமியில் வியாதியற்ற ஒரு வாழ்க்கை வாழத்தான் அவனை சிருஷ்டித்தார். நீங்களும் நானும் வியாதியோடு வாழ்வது ஆண்டவரின் விருப்பம் அல்ல. அவன் பாவம் செய்தபடியாலும் ஆண்டவரை விட்டு விலகினபடியினாலும் வியாதியினால் மனிதன் பீடிக்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. பாவத்தின் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டதினால்தான் மனிதனுக்கு வியாதிகளும் வர ஆரம்பித்துவிட்டது. ஆண்டவர் மனுஷனுக்கு வாழ கொடுத்திருந்த பல வகைகள் உணவு வகைகளிலேயே மனித சரீரத்திற்கு வேண்டிய நல்ல பலனும் ஆரோக்கியமும் உண்டு. ஆனால் மனிதர்கள் தங்கள் சரீரத்தை கெடுத்து கொள்ளும் பொழுது வியாதி ஏற்படுகிறது. சிகரெட், புகையிலை, குடி மற்றும் பல காரியங்கள் மூலம் மனிதனின் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு ஆண்டவர் அவனுக்கு நியமித்திருக்கிற நாட்களுக்கு முன்னதாகவே மரித்து விடுகின்றனர். மனிதனுக்காக கடவுள் படைத்து வைத்திருக்கிற தாவரங்களிலேயே மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய பல வகை மூலிகைகள் உண்டு. அவ்வளவாக ஆண்டவர் மனிதனை நேசிக்கிறார். இன்று அநேகர் எண்ணுவது என்ன? வயதானால் வியாதி வந்துவிடும் என்று எந்த வழியிலாவது பணத்தை சேர்த்து வைக்கின்றனர். ஆனால் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் உயிரை காப்பாற்றுவது என்பது கூடாத காரியம். ஒருவருக்கு கோடிக்கணக்கில் பணம் இருந்தது. தினம் பல ஆயிரங்கள் பணம் வந்தது. ஆனால் அவருக்கு புற்றுநோய் வந்தபோதோ எவ்வளவோ பணம் செலவழித்தும் வாழும் நாட்களை கூட்டத்தான் டாக்டர்களால் முடிந்ததே ஒழிய உயிரை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் தெய்வீக சுகம் என்று ஒன்று உண்டு. ஆண்டவர் மனிதனுக்கு வியாதி வராதபடியும் காத்து கொள்ள முடியும். வியாதி வந்துவிட்டால் சுகம் கொடுக்கவும் முடியும். அது எப்படி கடவுள் சுகம் கொடுக்க முடியும்? நாம் கடிகாரம் அணிகிறோம். அது ரிப்பேர் ஆகிவிட்டால் நாம் அதை சரி செய்ய முடியாது. ஆனால் அந்த கடிகாரத்தை செய்தவரோ உடனே அதை சரி செய்து விடுவார். அதுபோலதான் நம்மை உண்டாக்கின ஆண்டவரால் நம்முடைய வியாதியை நீக்கி சுகம் கொடுக்க முடியும். பல்ப் இருக்கிறது, அதில் மின்சாரம் பாயும் பொழுது வெளிச்சம் கொடுக்கிறது. ஏன்? மின்சாரத்திற்கு வல்லமை இருக்கிறது.
மனிதனால் கண்டுபிடித்த மின்சாரத்திற்கு வல்லமை இருக்குமானால், அதை கண்டுபிடிக்க ஞானம் கொடுத்த மனிதனை படைத்த ஆண்டவருக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும் யோசித்து பாருங்கள். அவருடைய பிரசன்னத்திற்குள் ஒரு மனிதன் வரும்பொழுதும், ஆண்டவருடைய வல்லமை அவனுக்குள் செல்லும் பொழுதும், அவன் எப்படிப்பட்ட வியாதியஸ்தனாயிருந்தாலும் சுகம் பெற முடியும். வேதத்தில் 12 வருட காலமாக பெரும்பாடு நோயினால் வேதனைப்பட்ட ஒரு பெண்ணை குறித்து கூறப்பட்டுள்ளது. அவள் அந்த வியாதி தன்னை விட்டு நீங்க பல வைத்தியர்களிடம் சென்று தனது சொத்துக்களையெல்லாம் விற்று வைத்தியம் பார்த்தும் சற்றும் குணமடையவில்லை. ஒரு நாள் ஆண்டவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டாள். அவரிடம் சென்று அநேகர் சுகம் பெறுவதை குறித்து கேள்விப்பட்டாள். ஆண்டவர் இயேசு தன்னுடைய கிராமத்தின் வழியாக கடந்து போக போகிறார் என்பதை கேள்விப்பட்டவுடனே மிகவும் மெலிந்து நடக்கக்கூட முடியாத நிலையில் அவள் இருந்தபோதும், எப்படியாவது தன்னுடைய வியாதி நீங்கினால் போதும் என்ற நினைவோடு அவர் வரும் வழியில் போய் உட்கார்ந்திருந்தாள். பலர் கூட்டமாய் வந்தார்கள். நடுவே வெள்ளை உடை தரித்து சாந்த சொரூபியான முகத்துடன் ஒருவர் வருவதைக் கண்டாள். அவரிடம் சென்று பலரும் ஆசீர் பெற்றனர். மெதுவாக அந்த கூட்டத்தின் பின்னே சென்று பயந்து பயந்து மெல்ல அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். அடுத்த நிமிடமே ஒரு வல்லமை தனக்குள் பாய்வதை உணர்ந்தாள். அவள் பலவீனம் நீங்கி புது பலன் அடைந்தாள். ஆண்டவர் இயேசு அங்குள்ளவர்களிடம், என்னை தொட்டது யார் என்று கேட்டார். கூட இருந்த சீஷர்கள், ஆண்டவரே, திரளான ஜனங்கள் உம்மை சூழ்ந்திருக்கிறதை நீர் கண்டும் யார் என்னை தொட்டது என்று கேட்கிறீரே என்றார்கள். அவருக்கு தெரியும், சாதாரணமாக தன்னை சுற்றிலும் வந்து கொண்டிருந்த ஜனங்களின் தொடுதலுக்கும் சுகம் பெற வேண்டும் என்று விசுவாசத்தோடு அவர் வஸ்திரத்தை தொட்டதினால் தன்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதையும் அவர் அறிந்திருந்தார். தன்னை தொட்டவளை காணும்படிக்கு அவர் திரும்பி பார்த்தபொழுது தான் சுகம் பெற்றதை அறிந்த அந்த ஸ்திரீ பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையை எல்லாம் அவருக்குச் சொன்னாள். ஆண்டவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். எவ்வளவு சந்தோஷமடைந்திருப்பாள் அந்த பெண். ஒரு பணமும் அவருக்கு கொடுக்கவில்லை. ஆண்டவர் இயேசுவால் சுகம் கிடைக்கும் என்பதை விசுவாசித்தாள். அதனால் அவருடைய வஸ்திரத்தை கூட்டத்தின் மத்தியிலும் சிரமத்தோடு சென்று தொட்டாள். அவ்வளவுதான்.
நமது பிள்ளை வியாதிப்பட்டால் நம் பிள்ளையிடம் நாம் எதையும் வாங்குவதில்லையே. அப்படி இருக்க நம்மை படைத்த கடவுளுக்கு இதை செலுத்தினால்தான் அல்லது தன்னை வதைத்தால்தான் சுகம் தருவார் என்பது சரியானது அல்ல. மார்க்கு 5:25 முதல் 29 வரை. அதுபோல பிறவியிலேயே குருடனாய் பிறந்த ஒருவன் ஆண்டவர் இயேசு வருவதை கேள்விப்பட்டான். அவரை பார்க்க முடியாது. எனவே உரத்த சத்தமாய், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். மற்றவர்கள் அவனை அதட்டினார்கள், கூப்பிடாதே, சும்மாயிரு என்று. அவனோ இந்த தருணத்தை விட்டுவிட்டால் வாழ்நாள் முழுவதும் குருடனாயிருந்து பிச்சை எடுக்க வேண்டியதுதான் என்று எண்ணி முன்னைவிட உரத்த சத்தமாய் கூப்பிட்டான். ஆண்டவர் இயேசு நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார். குருட்டு பிச்சைக்காரன் கண்ட இடத்தில் உட்கார்ந்து அழுக்கடைந்து அவன் மீது நாற்றம் எடுத்திருக்கும். ஆனாலும் அவனை அழைத்து வரச் சொன்னார். அவர் எவ்வளவு அன்புள்ளவர்! யாராவது நாம் செல்லும் வழியில் உதவிக்காக பிச்சைக்காக கூப்பிட்டாலே பலர் கண்டுகொள்வதில்லை. ஆனாலும் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் இயேசு அவனை அழைத்தார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். எதற்காக அவன் கூப்பிடுகிறான் என்று தெரிந்தாலும் அவன் வாயின் வார்த்தைகளை கேட்க விரும்பினார். அவனோ, ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். உடனே அவர் சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அவன் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றான். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயைப் போலவே ஆண்டவர் இயேசுவால் சுகம் கிடைக்கும் என இவனும் விசுவாசித்தான். அவருடைய நாமத்தைச் சொல்லி கூப்பிட்டான். தன்னுடைய தேவையை சொன்னான். சுகம் பெற்றான். இதுபோல குஷ்டரோகிகள், சப்பானிகள், திமிர்வாதக்காரர்கள், பிசாசு பிடித்தவர்களையும் அவர் சுகமாக்கினார். அவைகளை குறித்து நீங்கள் அறிய வேண்டுமானால் எனக்கு ஃபோன் செய்யுங்கள். அவர் செய்த அற்புதங்கள் அடங்கிய புஸ்தகத்தை உங்களுக்கு இலவசமாக அனுப்பி வைக்கிறேன். அருமையானவர்களே, நீங்களோ உங்கள் குடும்பத்தில் யாராவது வியாதிக்குட்பட்டிருப்பீர்களேயானால் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பார் என்பதை விசுவாசியுங்கள். அவரை நோக்கி கூப்பிட்டு உங்கள் தேவைகளை அவரிடம் சொல்லுங்கள். அவர் நம் எல்லாரையும் உண்டாக்கின தகப்பன். ஒன்றும் அவருக்கு கொடுக்க வேண்டாம். அற்புதமான தெய்வீக சுகத்தை பெறுவீர்கள். ஆண்டவர் சுகம் கொடுப்பதோடு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்திலாவது விடுதலை இல்லாது வாழ்வீர்களேயானால் அவர் விடுதலையையும் தருவார். அதை குறித்து எனது அடுத்த கடிதத்தில் எழுதுகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக.